அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 108 திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் 13வது திவ்ய தேசமான உப்பிலியப்பன் திருக்கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரத்தில் உள்ளது. இது பூமாதேவி சமேத உப்பிலியப்பன் பெருமாள் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. 108 வைணவ திருத்தலங்களில் இது 13வது தலமாக கருதப்படுகிறது. இந்த கோவில் பெருமாள் பூமாதேவியுடன் காட்சி தருகிறார். மார்க்கண்டேய முனிவர் தனது மகளை பிரிய விருப்பமில்லாததால் பெருமாள் பூமாதேவியுடன் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார் என்று தல வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலில் பெருமாளுக்கு உப்பில்லாத நைவேத்தியம் படைக்கப்படுகிறது. இதுவே இந்த கோவிலின் முக்கிய சிறப்பாகும். இந்த கோவிலில் பெருமாள் பூமாதேவியுடன் காட்சி தருவதால் திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து பெருமாளை வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். தென் திருப்பதி என்றும் இத்தலம் சிறப்பு பெற்றுள்ளதாக இப்பெருமாளை கூறுகிறார்கள். எனவே தனி சுப்பிரபாதமும் உண்டு. 108 திவ்ய தேசங்களில் இத்தலத்தில் மட்டும் பெருமாள் உப்பில்லாமல் நைவேத்தியம் அளிக்கப்படுகிறது. தாயாரின் அவதார தலமாக இத்தலம் போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு பரிகார ஸ்தலமாக சொல்லும்போது நவகிரக பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது சனிக்கான பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுது. அதுவும் இல்லாமல் இங்கே திருவோண விரதம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா இந்த திருவோண விரதம்ன்றது பெருமாளுக்கு உகந்த ஒரு விஷயம். அந்த அதாவது திருவோணம் விரதம் அன்றைக்கி திருவோண நட்சத்திரத்தை அன்றைக்கி விரதம் இருந்து, விரதம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, காலையிலேருந்து சூரிய உதயத்துக்கு முன்ன சூரியத்துலேருந்து நான் ரைட் சூரியன் மறையும் வரையும் உப்பு இல்லாமல் சாப்பிட்ணும். மெயினாக வேறு ஏதாவது சக்கரை பொங்கல் அது மாதிரி கேசரி அந்த மாதிரி ஸ்வீட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் உப்பு மட்டும் போடாமல் சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி ஒரு விரதத்தை இருந்து பெருமாளை நைட்டு தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட்லாம். இது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இது திருவோண விரதம்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லாமல் சாப்பிட்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா. அன்றைக்கி ஒரு நாள் திருவோண நட்சத்திரத்தை அன்றைக்கி இந்த விரதம் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அன்றைக்கி பெருமாளை விரதம் இருந்து உப்பு இல்லாமல் சாப்பிடணும். விரதம் இருந்து பெருமாளை தரிசிக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இது தென் திருப்பதின்னு சொல்கிறாங்க. திருப்பதிக்கு போய் வேண்டுதல்லாம் செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறவங்க இந்த இடத்துல போயிட்டு நம்ம திருப்பதிக்கு செய்ய வேண்டிய காணிக்கையோ இல்லை வேண்டுதலையோ இந்த இடத்துல செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோடைய தல வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மார்க்கண்டேய முனிவர் வந்து பூமாதேவியை ஒரு இடத்துலேருந்து எடுத்து வளர்க்குறாங்க. சின்ன வயசுலேருந்து எடுத்து வளர்க்குறாங்க. வளர்த்ததுக்கப்புறம் ஒரு பருவம் அடைஞ்சவொடனே பெருமாள் வந்து பூமாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வராங்க. வயசான தோற்றத்தில் வராரு அவர். இந்த கோவிலில் போய் பார்த்திங்கன்னா அவருடைய உருவமும் வயசான தோற்றத்தில் தான் காணப்படும். அந்த மாதிரி வயசான தோற்றத்தில் வந்து உங்கள் பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பார். அது எப்படி முடியும்? இவங்க வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, நீ ரொம்ப வயசானவராக இருக்க, உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்னா, இல்லை இல்லை உங்கள் பொண்ணை நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி தான் கொடுத்தாகணும்னு சொல்லும்போது, இல்லை என் பொண்ணுக்கு சமைக்க கூட தெரியாது, உப்பு எவ்வளோ உப்பு போடணும், ஏன் உப்பே கூட போடாமல் தான் சமைப்பா அப்படின்னும் போது, இல்லை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து சமையல் பண்ணி தராளாம், உப்பே இல்லாமல் இருக்கான். அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பரவாயில்ல நான் இதே மாதிரி இனிமேல் உப்பு இல்லாமலே சாப்பிட பழகிக்கிறேன்னு சொல்லிட்டு உப்பு இல்லாமல் இருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் சொல்கிறாரு, என் பொண்ணை விட்டு பிரியறதுக்கு எனக்கு மனசு இல்லைன்னு சொல்லும்போது, நீங்களும் நான் இங்கேயே வந்து தங்கிடுறேன்னு சொல்லி அதே இடத்துல கோவில் கொண்டு இருக்கார் அவர். இந்த கோவிலோட ரொம்ப சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் எந்த பிரசாதம் கோவிலுக்குள்ளே வந்து எந்த பிரசாதத்துலேயுமே புளியோதரையாக இருக்கட்டும், தயிர் சாதம், இந்த மாதிரி எந்த சக்கரை பொங்கல்லாம் விட்டுருங்க, உப்பு போடுற எல்லா ஐட்டத்துலேயுமே வந்து உப்பே போடாமல் தான் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்களாம். அதை தான் எல்லாருக்கும் பிரசாதமாக வழங்குறாங்க. ஆனாலும் அதை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கோவிலில் போய்ட்டு அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் நோய் தீரும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.